Hi viewers, welcome to Chinnakka Samayal. தேவையான அளவுக்கு கேரட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கேரட்டோட மேல் தோலை எல்லாம் நீக்கிட்டு அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மேல் தோலை எல்லாம் நீக்கிடுறோம். அதுக்கப்புறமா மேலே கீழே அந்த அடி பாகத்தையும் குண பாகத்தையும் கட் பண்ணி தனித்தனியாக எடுத்துகிட்டு நமக்கு தேவையான கேரட்டை மட்டும் எடுத்து அலம்பி எடுத்து நல்லா வந்து தேய்ச்சிடலாம். அதாவது எப்படி சொல்கிறது, நல்லா தேய்ச்சி நல்லா வச வசன்னு தேய்ச்சி எடுத்து கேரட்டை வந்து பூ போல் எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம கேரட்டை பூ போல் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான சர்க்கரை பால் எடுத்து வச்சுட்டோம். இப்போ அந்த நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கிற அந்த கேரட்டை எடுத்து கொஞ்சம் நீர் பதம் இருக்கும், அந்த நீரெல்லாம் வற்ற வரைக்கும் நல்லா வந்து வறுத்துடலாங்க. நல்லா வந்து வறுத்துடலாம். கேரட்டை நல்லா வந்து அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகட்டும். வறுத்து எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கிற பால் அதை அப்படியே எடுத்து ஊற்றி நல்லா அந்த பாலும் வந்து சுண்டுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருப்போம். கேரட் நல்லா ஈரத்தன்மை போயிட்டு வறுத்ததுக்கப்புறமா பாலை ஊற்றுறோம். பால் வந்து அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருப்போம். பால் வந்து சுண்டிடணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கலாம். சரிங்க. அப்போ அந்த பால் சுண்டி அந்த ஈரத்தன்மையெல்லாம் போனால் தான் இந்த நம்ம செய்யக்கூடிய அந்த கேரட் ஸ்வீட் ரெசிபி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது அதுக்கு தேவையான சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி சர்க்கரையோட அது கரைய கரைய அந்த ஈரம், அதாவது தண்ணி பதத்துக்கு வரும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி கேரட் நல்லா இறுகி ஒரு ஸ்வீட் ரெசிபியாக நிற்கட்டும். கொஞ்சம் வந்து பால் பவுடர், கண்டிப்பாக பால் பவுடர், கொஞ்சம் பால் பவுடர் இருந்தால் பால் பவுடர், பாதாம் பவுடர் இருந்தால் பாதாம் பவுடரையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் பவுடரோட பாதாம் பவுடர் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கடுத்து பொடியாக நறுக்க, அதாவது பொடியாக நசுக்கி எடுத்த அரைச்சி எடுத்த ஏலக்காய் தூள் போட்டு நல்லா வந்து வறுத்துடலாம். நம்ம பொடியாக வச்சுருக்கிற முந்திரி பருப்பு அதையும் போட்டு நல்லா வறுத்து நல்லா இறுகிற ஒரு தன்மைக்கு நம்ம கொண்டு வந்து நிற்க வச்சிட்டோம். இப்போ மேலாப்பில் கொஞ்சம் நெய்யை தூவிட்டு அந்த நெய் எல்லா பக்கமும் பரவி அந்த நெய் வாசம் மணக்க மணக்க ஈரத்தன்மைகள்லாம் போயிட்டு நல்லா சுண்டி ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் அல்வா பதத்துக்கு, அதாவது கெட்டி தன்மையாக வந்து நிற்கிற மாதிரி எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு இந்த சூடு ஆறாமல் இருக்க அப்படியே எடுத்து மூடி வச்சுருங்க. கேரட்டை வந்து சூடு ஆறாமல் இருக்க அப்படியே எடுத்து மூடி வச்சுடுவோம். இப்போ அதே கடாயில் பார்த்திங்கனாக்கா நான் வந்து 3 டம்ளர், அதாவது அளவுக்காக 3 சின்னதாக ஒரு டம்ளர் கப் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த 3 கப்புக்கு சர்க்கரை, 3 கப் சர்க்கரை எடுத்து போட்டாச்சு. அது சர்க்கரை கரையிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா சர்க்கரை நமக்கு கரையல், அதை அதாவது பாகு திட்டம் வரணுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அந்த தண்ணி இருக்கிற வரைக்கும் நமக்கு சர்க்கரை கலக்கி நம்ம விட்டுட்டு இருக்கும்போது அந்த சர்க்கரையோட தன்மைகள் எல்லாம் கரைஞ்சி நமக்கு பாகு திட்டத்துக்கு வந்து நிற்கும். இப்படி அந்த பாகு திட்டத்துக்கு வந்து நிற்கும் போது நல்லா வந்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த ஏலக்காய் பொடி செய்து வச்சுருக்கிற ஏலக்காய் தூளை தூவி நல்லா வந்து கலரி விட்டுட்டு கொதிநிலை வந்திருக்கு பாருங்கள். இப்போது நல்ல பொடியாக எடுத்து வச்சுருக்கிற கொப்பரை தேங்காவை வந்து மிக்சியில் அரைச்சி நல்லா பூ போல் எடுத்து வச்சுருக்கோம். பூ போல் எடுத்து வச்ச அந்த தேங்காவை இந்த சர்க்கரை பாகு பதத்தில் கொட்டிடலாம்.
கொட்டிட்டு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த கொதிக்குது பார்த்திங்களா, அந்த கொதி நிலை, அதாவது அந்த கொதிக்கிற தன்மை வந்து குறையும் போது இது வந்து சரியான பதத்துக்கு நமக்கு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், சுற்றி வந்து அதே கொதிச்சுன்னு இருக்குது. இந்த கொதி நிலை அடங்கி ஒரு சமமாக நிற்கும். அப்போ நம்ம இதை வந்து அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கொஞ்சம் நெய் மணக்க மணக்க விட்டு தூவிடுவோம். நமக்கு இந்த கொதிநிலை ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இந்த தருணத்தில் வந்து இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்லேயே வந்து ஒரு ஆயிலோ நெய்யோ வந்து நம்ம தடவி விட்டுடலாம். பிளேட்டில் தடவி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து அந்த பிளேட்டில் போட்டு முதல்ல வந்து அப்படியே பிளேட்டோடு வந்து அப்படியே பரப்பி விட்டுருவோம். பிளேட்டோட அப்படியே பரப்பிட்டு, ஏன்னா இதை வந்து நம்ம ஒரு கேக் மாதிரி நம்ம செய்ய போகிறோம். அது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுவே டேஸ்ட்டு. இப்போ இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த கேரட் ஸ்வீட் ரெசிபி இருக்குல்ல, அதையும் எடுத்து இது மேலே அப்படியே போட்டு மொத்தமாக இருக்கிற பகுதி பூரா வந்து நம்ம அப்படியே பரவி விட்டுருவோம். அந்த தேங்காயோட பதத்துக்கு கீழே மேலே இந்த கேரட்டை வந்து நம்ம நல்லா பரப்பி விட்டுருவோம். அங்கங்கே தடி தடிமனாக வைக்காராமல் நல்லா வந்து பரப்பி விட்டுறலாங்க. பரப்பி விட்டுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. அவ்வளோ சூப்பராக பசங்க வந்து கண்டிப்பாக இல்லை, நாமளே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நல்ல கேரட்டை போட்டு நல்ல தரமாக வந்து நல்லா பரப்பியாச்சு. இப்போ மீதம் எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா அந்த தேங்காவோட பதம், அதை மறுபடியும் எடுத்து இப்போ நல்லா தட்டி விட்டாச்சு. இப்போ அந்த தேங்காவோட மீதி பகுதியை எடுத்து அப்படியே போடலாம். அந்த அப்படியே எடுத்து மறுபடியும் போட்டு இது மேலே அப்படியே நல்லா பரப்பி விட்டுருவோங்க. நல்லா மெதுவாக நல்லா நைஸாக இருக்குது. அதனால் அப்படியே மெதுவாக பரப்பி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஏன்னா சூடு ஆற ஆற இது வந்து கெட்டித்தன்மையாக ஆகிடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கையில் வந்து பட்டுற போது கையில் சூடு பட்டால் கட்டாயம் கொப்பளம் வந்துடும். ஏன்னா இது கொதிக்க வச்சு நம்ம எடுத்துருக்குறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கரண்டி வச்சு பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திட்டு நல்லா வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மேலாப்பில் நல்லா நெய்யை விட்டுட்டு இது வந்து ஒரு ஆஃப் அன் அவர், ஒரு அரை மணி நேரம் நமக்கு போதும். அரை மணி நேரம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா சில்லுன்னு வரட்டும். அது வந்து இந்த கூல் ஸ்வீட் வந்து அவ்வளோ சூப்பராக செம்மையாக இருக்குது. இப்போ நல்ல இதை அப்படியே தூக்கி அரை மணி நேரம் கண்டிப்பாக வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு இதை எடுத்து அப்படியே நம்ம வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டைட் ஆகிடுது இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம எடுக்கிறோன்னும் போது அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் பொறுத்து எடுத்து கட் பண்ணிவிட்டு சாப்பிட கொடுங்க பிள்ளைங்களுக்கு. என்ன மாதிரி ஒரு சுவை அற்புதமாக இருக்குது. நிஜமாகவே அவ்வளவு அற்புதமாக இருக்குங்க. கட் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நம்ம இதை வந்து நீங்கள் அப்படியே பிளேட்டை திருப்பி போட்டு கூட கட் பண்ணிக்கலாம். நான் அப்படியே கட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அப்படியே கட் பண்ணவும் முடியுது. ரொம்ப ஒன்றும் டைட்டாக இல்லை, நல்லா நைஸாக இருக்குது. சாப்பிடும்போது அப்படியே நாக்கில் வந்து அப்படியே ஊறுதுங்க. அப்படியே நாக்கில் கரைஞ்சி போகிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து இது வந்து அவ்வளோ அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
பிடிச்சிருந்தா இல்லை பிடிக்கும், ஒரு செய்து பாருங்கள். அவ்வளவு அருமையான அட்டகாசமான ஒரு இனிப்பு பலகாரம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்க்குற நட்புக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்துங்க. அவ்வளவு அருமையான ஒரு அற்புதமான ஒரு ஸ்வீட் ரெசிபி சின்னக்கா சமையலில். நன்றி.